பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அரசு போக்குவரத்து கழகத்தை தனியார் மயமாக்கும் எதேச்சதிகார போக்கை திமுக அரசு கைவிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தமிழகம் முழுவதும் பத்தாயிரம் வழித்தடங்களில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் தொழிலாளர்களுடன் நாள்தோறும் இரண்டு கோடி ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் செயற்பட்டு வந்த அரசு போக்குவரத்து துறையை முழுதாக திமுக அரசு சீரழித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை இருபத்து மூன்று ஆயிரம் பேருந்துகள் இயங்கி வந்த அரசு போக்குவரத்து துறையில் தற்போது நான்காயிரம் பேருந்துகள் வரை குறைக்கப்பட்டு வெறும் பத்தொன்பதாயிரம் பேருந்துகள் மட்டுமே இயங்கும் அவலநிலை காணப்படுகிறது. அது மட்டுமின்றி இலவச பேருந்துகளால் ஏற்படும் நட்டத்தை ஈடுகட்ட திமுக அரசு ஆயிரக்கணக்கான தடங்களில் பேருந்துகள் சேவையை நிறுத்தி பெருங்கொடுமையையும் புரிந்துள்ளது. பேருந்துகள் தனியார் மயம், ஒப்பந்த அடிப்படையில் தனியார் ஊழியர்களை நியமிப்பது என போக்குவரத்து கழகங்களை சீர்குலைக்க முயல்வது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அவர், உலக முதலீட்டாளர்களை எல்லாம் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க அழைத்து வந்து பல லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை பெற்றுள்ளதாக பெருமை பேசும் திமுக அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய குறைந்தபட்ச ஊதியத்தை கூட வழங்க முடியாமல் திணறுவது ஏன்? இதுதான் திமுக அரசு ஏற்படுத்திய நூற்றாண்டு வளர்ச்சியா? மதுக்கடைகளை தவிர மற்ற அனைத்து அரசு நிறுவனங்களையும் தனியாருக்கு தாரை வார்ப்பதுதான் திமுகவின் சாதனையா? போக்குவரத்து துறையில் தனியார் ஒப்பந்த ஊழியர்களை நியமித்தால் அவர்களின் உரிமைகளை யார் பாதுகாப்பது? இதில் எங்கே இருக்கிறது சமூக நீதி என சீமான் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார்.